இன்னைக்கு வந்து 1 சாமுவேல் 24வது அதிகாரத்துல இருக்கிறோம். 1 சாமுவேல் 24வது அதிகாரத்துல இந்த அதிகாரத்தை மனசுல அவர் இந்த அதிகாரம் போய்கிட்டு இருக்கும்போது அவர் வாழ்க்கையில வந்த சூழ்நிலைகளை வைத்து தான் வந்து தாவீது 54வது அதிகாரத்தை வந்து அவர் எழுதுகின்றார். நம்பிக்கையோடு, முக்கியமா அந்த முதல் வசனத்தை வாசிங்கன்னா, ஆண்டவர் எனக்கு வந்து ஒரு மீட்பை தருவார், அவர் என்னோட ஒரு கஷ்டத்தை வந்து பார்த்து அவர் வந்து ஒரு உதவி செய்வார் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு. 1 சாமுவேல் 24வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 7வது வசனம் வரைக்கும் வாசிக்கிறீங்களா? 1 சாமுவேல் 24ல 1ல இருந்து 7 வரைக்கும்.
சவுல் பெலிஸ்தியரை தொடர்வதை கைவிட்டு திரும்பிய போது, இதோ ஏன்கேதி பாலை நிலத்தில் தாவீது இருக்கிறான் என்று தெரிவிக்கப்பட்டது. சவுல் இஸ்ரேல் முழுவதிலுமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 3000 பேருடன் தாவீதையும் அவர் தம் ஆள்களையும் தேடி வரையாடுகளின் பாறைகளுக்கு எதிர்ப்புறம் சென்றார். அவர் சென்றபோது வழியோரத்தில் ஆட்டுப்பட்டிகளை கண்டார். அதன் அருகில் ஒரு குகை இருந்தது. இயற்கை கடன் கழிப்பதற்கு சவுல் அதனுள் சென்றார். அப்பொழுது தாவீதும் அவர் தம் ஆள்களும் அக்குகையின் உட்பகுதியில் இருந்தனர். தாவீதின் ஆள்கள் அவரிடம், இதோ உன் எதிரியை உன்னிடம் ஒப்புவிப்பேன், உன் விருப்பத்திற்கேற்ப அவனுக்கு செய் என்று ஆண்டவர் சொன்ன நாள் இதுவே என்றனர். உடனே தாவீது தவழ்ந்து சென்று சவுலின் மேல் அங்கியின் தொங்கலை அவருக்கு தெரியாமல் அறுத்தார். தாவீது சவுலின் தொங்கலை அறுத்த பின் அதற்காக மனம் வருந்தினார். அவர் தம் ஆள்களை பார்த்து, ஆண்டவர் திருப்பொழிவு செய்த என் தலைவருக்கு எத்தீங்கும் செய்யாதவாறு ஆண்டவர் என்னை காப்பாராக. அவர் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரானதால் நான் அவர் மேல் கை வைக்க கூடாது என்றார்.
போதும். ஆமென்.
ஆதலின் தம் ஆள்கள் சவுலை தாக்க.
போதும் போதும்
Praise Lord.
போதும் போதும்.
Amen.
Praise Lord. Amen. So இங்க இந்த ஒரு என்ன என்ன நடந்திருக்குன்னு பார்க்குறோம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சூழ்நிலை தான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, தாவீது வந்து தவறு செய்யலை அப்படின்ற ஒரு விதத்துக்கு சவுலு வந்து ஒரு புரிதலுக்கு வருகின்றார். இந்த ஒரு சூழ்நிலையை வைத்து தான் வந்து 54வது சங்கீர்த்தனம் அவர் எழுதுறாரு. 54வது சங்கீர்த்தனம் 1வது வசனம் இல்லை, முழு முழு அதிகாரமே வாசிக்கலாம். ஆனா 1வது வசனம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். 54வது சங்கீர்த்தனம் 1வது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஆண்டவரே என்னை காப்பாத்தும், உன் நாமத்திற்கு என்னை வந்து எங்களை காப்பாத்தி என்னை வந்து வெற்றி தாரும் அப்படின்ற உங்க வல்லமையால அப்படின்னு சொல்றாரு. வாசிக்கிறீங்களா? 54:1.
கடவுளே, உமது பெயரின் வல்லமையால் என்னை காப்பாற்றும், உமது ஆற்றலினால் எனது நேர்மையை நிலைநாட்டும். ஆமென்.
நேர்மையை, ஆமென், நேர்மையை நிலைநாட்டும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல இந்த அதிகாரம் 24வது அதிகாரம் ரொம்ப ஒரு முக்கியமான அதிகாரம். பல ஆழமான விஷயங்கள் ஆண்டவர் நமக்கு சொல்லி தருகின்றார். எதுக்கு இப்ப சவுல் வந்து தனியா ஒரு இடத்துக்கு எதுக்கு போகணும்? ஏன்னா அவங்களுக்கு ஒரு நியமம் இருந்தது. ஆண்டவர் அவங்களோட வந்து சுகாதாரத்தை வந்து நல்லா முக்கியத்துவம் கொடுத்திருந்தார். இணை சட்ட நூல் 23வது அதிகாரத்துல 12ல இருந்து 14 வரைக்கும் வாசித்தீங்கன்னா, அவங்க பேழையத்துல அவங்க வந்து இந்த பாத்ரூம்லாம் போகக்கூடாது. அவங்க அது வெளியில போகணும். இணை சட்ட நூல் 23வது அதிகாரத்துல 12ல இருந்து 14 வரைக்கும் வாசித்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் வந்து ஒரு வழிநடத்தல் கொடுத்திருந்தாரு அவங்க நலனுக்காக. வாசிக்கிறீங்களா? இணை சட்ட நூல் 23ல 12ல இருந்து 14 வரைக்கும். இணை சட்ட நூல் 23 12ல இருந்து 14 வரைக்கும். அதனால எல்லா வீரர்களும் வாசிங்க.
நீ வெளிக்கு செல்வதற்கென பாளையத்திற்கு வெளியே ஓர் இடம் இருக்கட்டும். உன் படைக்கலன்களோடு ஒரு மண்வெட்டியும் வைத்துக்கொள். நீ வெளிக்கு செல்கையில் அதனால் ஒரு குழி தோண்டு. நீ கழித்ததை அதனால் மூடிவிட்டு திரும்பு. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை காக்கவும் உன் பகைவர்களை உன்னிடம் ஒப்படைக்கவும் பாளையத்துக்குள்ளே உலா வருகிறார். அவர் உன்னிடத்தில் கழிவை கண்டு உன்னை விட்டு விலகாதவாறு உன் பாளையம் தூய்மையாய் இருக்கட்டும். ஆமென்.
ஆமீன். ஸோ இது தூய்மையா இருக்கிறதா மட்டும் இல்லை, அவங்க மக்களை வந்து சுகாதாரமா இருக்கணும், நோய்கள்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக ஆண்டவர் ஒரு பாதுகாப்பு தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால எல்லா ஒரு பிரைவசிக்காக சவுல் வந்து நிறைய குகைகள் இருக்கும் அந்த இடத்துல. அவர் போன இடத்துல நிறைய குகைகள், அதுல ஒரு குகைக்கு அவர் போறாரு. ஆனா அதுல என்ன முக்கியமான விஷயம்னா, தாவீது அந்த இடத்துல தான் இருந்திருக்கிறார். ஆண்டவர் தான் அவர் கரத்துல வந்து தாவீதை கொடுத்திருக்கின்றார் அப்படின்றது வந்து அந்த ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். தாவீது வந்து ஆண்டவரோட அதுவும் சீடு அவரோட இருக்கிற வீரர்கள் என்ன சொல்றாங்க, ஆண்டவர் சொன்ன மாதிரி, ஆண்டவர் வார்த்தையில சொன்ன மாதிரி நடந்துருச்சே அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல இந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறாரு? எந்த இடத்துல இந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கவனிச்சு பாருங்க.
எந்த இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாருன்னா, சாமுவேல் சொன்ன வார்த்தை கிடையாது. சாமுவேல் ஒரு இடத்துலயும் சொல்லியிருக்கிறார். ஏன்னா சாமுவேலும் சவுலும் இருக்கும்போது தனியா இருக்கும்போது சொல்லியிருக்கிறான். எல்லாருக்கும் தெரிஞ்ச விதத்துல சொல்றான். எல்லாருக்கும் தெரிஞ்ச விதத்துல எப்ப சொன்னாங்க அப்படின்னா, ஜொனாதன் சொல்கின்றார். 20வது அதிகாரம், 20வது அதிகாரத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா ஜொனாதன் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். 20வது அதிகாரத்துல 15வது வசனம். எல்லாரும் இருக்கும்போது சொல்றாரு, நீ ஆளுவ, உன்னோட சேர்ந்து நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி. 1 சாமுவேல் 20வது அதிகாரத்துல 15வது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஆண்டவர் தாவீதின் எல்லா எதிரிகளையும் இம்மண்ணிலிருந்து அழித்தொழிக்கும்போது என் வீட்டாரை அழிக்காதிருக்கும்படி இரக்கம் வை.
ஆண்டவர்
ஸோ உங்க எதிரிகள் எல்லாம் வந்து கடவுள் அழிப்பாரு அப்படின்னு சொல்லி இங்க வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார். 1 சாமுவேல் 20:15 எல்லா எதிரிகளும் ஆண்டவர் அழிப்பார் அப்படின்னு சொல்லி, ஆண்டவர் தான் வந்து கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சீடர்கள், அவங்களோட இருக்கிற போர் வீரர்கள் சொல்றாங்க. அதனால இவர் என்ன செய்யறாரு? இவர் என்ன செய்யறாரா, ஆனா அவங்க வந்து ஒரு ஊக்கம் கொடுத்தாலும் அந்த ஒரு பாவத்துக்கு உள்ளாவதுக்கு அவர் தயாராக இல்லை. என் எதிரி அப்படின்னு சொல்லி என்னை கொல்ல வந்திருக்கின்றவர்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அழிக்க வந்து முயர்ந்திருக்கலாம். ஆனா அது செய்வது கிடையாது. ரொம்ப முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அது. நல்லா வந்து முக்கியமா கவனிக்க வேண்டிய சூழ்நிலை. என் எதிரி எனக்கு எதிராக வருகின்றார், என்னை வந்து கொலை பண்றதுக்கு தான் வந்திருக்கிறாரு, இவர் வந்து கொலை பண்ணிருக்கலாம். ஆனா அது செய்யாததுக்கு வழியாக, ஏன்னா ஏன் அப்படின்னு சொன்னா அவர் வந்து திட்டமிடல, அவர் சவுலை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டமே இடல. ஏன்னா அவர் உண்மையா அவருக்கு வந்து ஒரு அறிவு இருந்தது. ஏன்னா கடவுள் வந்து அவரை வந்து அவர் சொன்ன விதத்துல அவரே வந்து இவர் சவுலை வந்து அவர் வாழ்க்கையில இருந்து எடுத்துருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. முதல் விஷயம். அது மட்டும் இல்ல, சவுலும் சரி தாவீதும் சரி ரெண்டு பேருக்கும் உண்மையான ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆண்டவர் தான் வந்து சவுலை தாவீதின் கரத்தில் கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. 10வது வசனத்தையும் வாசிச்சு பாருங்க, 18வது வசனம் 1 சாமுவேல் 24வது அதிகாரத்துல 10ம் 18ம் ரெண்டும் வாசிச்சு பாருங்க. ரெண்டுத்துலயும் வந்து சவுல் ஒரு வசனத்துல 10ல சொல்றாரு, ஆண்டவர் என் கரத்துல வந்து உங்களை கொடுத்திருக்கிறாரு. 18வது வசனத்துல சவுலும் ஏற்றுக்கொள்கின்றார், ஆண்டவர் தான் வந்து என்னை வந்து உன் கரத்துல கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. வாசிக்கிறீங்களா? 10வது வசனமும் 18ம்.
இதோ குகையில் ஆண்டவர் உம்மை என்னிடம் ஒப்புவித்தார் என்பதை இன்று உம் கண்களே கண்டன.
இதோ.
உம்மை கொல்ல வேண்டுமென சிலர் என்னை வற்புறுத்தினார்கள். ஆனால் அவர் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப் பெற்றவர். என் தலைவருக்கு எதிராக நான் கை ஓங்கக்கூடாது என்று சொல்லி நான் தான் உம்மை காப்பாற்றினேன். ஆமென்.
ஆமீன். 18 வாசிச்சுக்கோங்க.
அப்படியே 18 ஆச்சு. 24.
ஆண்டவர் என்னை உன்னிடம் ஒப்புவித்திருந்தும் நீ என்னை கொல்லவில்லை. இதனால் நீ எனக்கு நன்மையே செய்து வந்திருப்பதை இன்று நீ வெளிப்படுத்தி இருக்கிறாய். ஆமென்.
ஆமென். நல்ல அற்புதமான ஒரு சூழ்நிலை. தாவீது அதை எடுத்துட்டு பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா அந்த அந்த ஒரு சூழ்நிலையை எப்படி பயன்படுத்தணும்னு கடவுள் எதிர்பார்க்கிறார் அப்படின்றதுதான் தாவீதோட ஒரு எண்ணம். ஆண்டவர் என்ன ஆசைப்படுகின்றார் அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து தாவீது சிந்திக்கின்றார். நம்ம அந்த மாதிரி சிந்திக்கிறோமா? இந்த மாதிரி ஒரு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம எப்படி சிந்திக்கின்றோம்? அதுதான் வந்து ஆண்டவர் வந்து சிந்திக்க அழைக்கின்றார். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு பழி வாங்கும் எண்ணம் நமக்குள்ள இருக்கின்றதா? பழி வாங்கும் விதத்தில் மற்றவங்களை வந்து பழி சொல்கின்ற விதத்தில் நம்ம வந்து செயல்படுறோமா? இந்த ஒரு பயனை வந்து அவர் வந்து கருணை காட்டுவதற்காக அவர் கருணை காட்டுகின்ற மனிதராக அவர் இருக்கின்றார். ஏன்னா கடவுளோட உள்ளம் ஒரு கருணை நிறைந்த உள்ளம் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றபடியா செயல்படுறார். அவர் உள்ளம் ஆண்டவருக்கு ஏற்றபடியான ஒரு உள்ளமா இருந்ததுனால அந்த மாதிரி செயல்படுறார். அந்த திருப்பாடல் 54வது அதிகாரம் 1வது வசனத்துல சொன்ன மாதிரி ஆண்டவர் வந்து என் நேர்மையை வந்து நிலைநாட்டுவார். அவர் வந்து அதை வந்து காட்டுறாரு சவுலுக்கு, இவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து சவுலுக்கு காட்டுகின்றார் அந்த ஒரு சூழ்நிலை வழியாக. திருப்பாடல் 54ல 1வது வசனம் இன்னொரு வாட்டி வாசிப்போம். திருப்பாடல் 54ல 1.
கடவுளே, கடவுளே, உமது பெயரின் வல்லமையால் என்னை காப்பாற்றும்.
கடவுளே, உம்மை
உமது ஆற்றலினால் எனது நேர்மையை நிலைநாட்டும். ஆமென்.
அவரோட ஆற்றலினால நம்ம நேர்மையா ஆண்டவர் நிலைநாட்டுவார். நம்ம யாருக்கிட்டையும் போய் நம்ம நான் நல்லவன், நான் நல்லவன், அவங்க வந்து நம்ம புரிஞ்சுக்கலனா அப்படின்னு சொல்லி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவறை செய்யலை அப்படின்னு சொல்றது தவறு கிடையாது. நம்ம நேர்மையை நிலை நாட்டுவது நம்ம கடவுள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை தாவீது வைத்த போல நம்பிக்கை நம்மளால வைக்க முடியுதா? அதுதான் உண்மையான ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை, வேறெடுத்த ஒரு நம்பிக்கை அப்படின்றது அதுதான். அந்த அளவுக்கு நம்பிக்கை வந்து நம்ம வந்து ரொம்ப குறுகிய கொஞ்சம் பேர்கிட்ட தான் பார்த்துருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கைக்கு நம்ம வரணும். ஒவ்வொருத்தருமே ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார், அழைக்கின்றார் இந்த அதிகாரத்தின் வழியாக. முக்கியமா எந்த விதத்துல ஆண்டவர் நம்ம இருக்கணும்னு எதிர்பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆண்டவர் வந்து கடவுளோட தியானத்துல வார்த்தையில வந்து ஆழமான ஒரு ஞானம் நிறைந்தவர். முதல் விஷயமா அவர் வந்து கொலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு போருக்காக சவுல் வந்திருக்காரு, போர் வீரர்களோட போரிடுகின்றோம், நம்ம வந்து அது தற்காப்பு வழியாக நம்ம வந்து கொலை பண்றோம் அப்படின்றது அது கொலை இல்லை, அது வந்து ஒரு போர், அது தவறு கிடையாது. ஆனா ஆண்டவரின் கட்டளைக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்றது சவுல் வந்து அந்த ஒரு நேரத்துல அவர் அந்த பாத்ரூம் போற நேரத்துல வந்து அவர் கொன்றிருந்தார் அப்படின்னு சொன்னா அது வந்து பாவம். பாவத்தை செய்வதற்கு தாவீது தயார் கிடையாது.
அது ஒரு தற்காப்புக்காக செய்வதும், இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சியோடு செய்வதும் அது தவறு அது. புரியுதுங்களா? அடுத்த ஒரு விஷயம், ஆண்டவர் அபிஷேகம் செய்கின்றவர், இஸ்ரேல் மக்களோட ராஜாவாக நியமித்திருக்கின்றவர், அவரை வந்து இது மாதிரி கொலை பண்ணுவது விடுங்க, சபிக்கிறதே வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி விடுதலை பயண நூல் விடுதலை பயண நூல் 22வது அதிகாரத்துல 28வது வசனத்தை எடுத்து வாசிப்பாருங்க. 22ல 28 வாசிக்கிறீங்களா? விடுதலை பயண நூல் 22ல 28. சபிக்க கூட கூடாதுன்னு சொல்ற, அப்புறம் தான் கொலை பண்றதெல்லாம். வாசிக்கிறீங்களா?
கடவுளை நீ பழிக்காதே, உன் மக்களின் தலைவனை சபிக்காதே.
கடவுளை
ஆமென்.
ஆமீன். மக்களின் தலைவனை ஆண்டவர் அபிஷேகம் செய்தவர்களை வந்து சபிக்க கூடாது, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி. அதுக்கு நம்ம அதிகாரம் கிடையாது. நம்ம ஆசீர்வாதத்தும் கொடுக்கின்ற மக்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கின்றார். திருப்பாடல் 105ல 15 எடுத்து வாசிப்பாருங்க. அவங்க அபிஷேகம் செய்தவர்களை தொடாதீர்கள், தீர்க்கதரிசிகளை ஒன்றும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஆனா பல நேரத்துல நம்ம வாயை கட்டுப்படுத்துறோமா? பல பேரை பத்தி நம்ம தவறாக சொல்வது மட்டும் இல்லாம நம்ம வந்து அவங்க தவறை வந்து மற்றவங்க 4 பேர்கிட்ட வந்து சொல்ல நமக்கு தூக்கம் வராது. நமக்கு அவங்க முக்கியமா நமக்கு எதிராக அவங்க ஏதாவது செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா. திருப்பாடல் 105ல 15.
நான் அருள்பொழிவு செய்தாரை தொடாதீர், என் இறைவாக்கினருக்கு தீங்கிழைக்காதீர் என்கிறார் அவர். ஆமென்.
ஆமீன். மக்கள் அந்த காலகட்டத்துல கொஞ்சம் பேருக்கு மேல வந்து ஆவியானவரோட அபிஷேகம் இருந்தது. இந்த காலகட்டத்துல எல்லாருக்குமே ஆண்டவரோட அபிஷேகம் வந்து ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. நம்ம அதுக்கு ஏற்றபடியாக நம்ம செயல்படலைனாலும் நம்ம யாரை பத்தியும் வந்து தீங்காக நம்ம பேசக்கூடாது. ப்ராவர்ப்ஸ் 20வது அதிகாரத்துல 19வது வசனத்தை எடுத்து வாசிப்பாங்க. ப்ராவர்ப்ஸ் 20ல 19 ஆண்டவர் அதுல தெளிவுபடுத்துகின்றார். ஒருத்தரை பத்தி நம்ம வந்து தவறாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. சில பேர் வந்து பேசுவதே கூப்பிடுறதே வந்து இதுக்குதான், மற்றவங்களை பத்தி குத்தம் சொல்றதுக்கு மட்டும்தான் வந்து கூப்பிடுற ஒரு, என்கிட்ட என்ன கூப்பிடுறத பத்தி சொல்லலாம், ஜென்ரலா உன் குடும்பத்துல பேசுவதும் சரி, மற்றவங்களை பத்தி அவங்க இந்த மாதிரி செய்யறாங்க, அவங்க அந்த மாதிரி செய்யறாங்க, நம்ம எப்படி வந்து ஆண்டவருக்கு ஏற்றபடியாக வருவது அப்படின்னு சொல்லி நல்லதா ஆண்டவருக்கு ஏற்றபடியான மக்களாக ஆவது அப்படின்றது சிந்தனை கிடையாது. ஆண்டவரின் வார்த்தையை பத்தி பேசுவது கிடையாது. ஆனா மற்றவங்க வந்து இவங்க அந்த மாதிரி செய்யறாங்க, இவங்க இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி குறை சொல்லி கொண்டிருக்க, நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ப்ராவர்ப்ஸ் 20வது அதிகாரத்துல 19வது வசனம் வாசிக்கிறீங்களா?
வன்மயப்பன் மறைச்செய்திகளை வெளிப்படுத்தி விடுவான். வாயாடியோடு உறவாடாதே. ஆமென்.
ஆமீன். அது வந்து நம்ம ரொம்ப முக்கியமா இதை ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு பாவம் அது. நம்ம இது வந்து ரொம்ப, ஏன்னா ஒரு இந்த காலகட்டத்துல ரொம்ப இயற்கையா ஒரு நடக்கிற ஒரு விஷயமா மாறிடுச்சு. அதனால அது சில பேர் வந்து இவங்க கிட்ட பேசினா அவங்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லியே வந்து பேசுறவங்க இருக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம கிட்ட வந்து ஒருத்தர் வந்து பேசினாலும் நம்ம நிறுத்தணும். நம்ம இந்த மாதிரி ஒரு பாவத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. பல நேரத்துல நமக்கு அது பிடிக்கும். நம்ம பேசலைன்னா கூட அவங்க ஏதாவது பேசுறாங்கன்னா நம்ம கேட்கறதுக்கு தயாரா இருக்கும். நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. யாராவது வந்து ஒரு தவறான ஒரு வாழ்க்கையை, தவறான ஒரு பாவத்தை ஏதாவது செய்யறாங்கன்னா அவங்களுக்காக ஜெபிக்கணும். தாவீதுக்கு கருணை இருந்தது போல நம்மளும் வந்து கருணை இருக்கின்ற மக்களாக அவங்களுக்காக பரிந்துரை ஜெபம் செய்யணுமே ஒழிய அவங்கள பத்தி மற்றவங்கள்ட்ட வந்து தவறாக நம்ம பேசக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நம்ம வந்து பேசக்கூடாது. ஆண்டவர் வந்து அவனை வந்து பார்த்துக்குவாரு. என்னோட நீதியை அவர் நிலைநாட்டுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வைப்பதற்கு நம்ம தயாரா? நாம் பேசாமல் அமைதி கொண்டு பொறுமையாக, இந்த பொறுமை நிறைய பேருக்கு வந்து இந்த இல்லை, பொறுமை இல்லை. அதனாலதான் வந்து பல தவறுக்கு நம்ம உள்ளாகின்றோம். இந்த பொறுமை இல்லாதனால பல தவறுக்கு நம்ம உள்ளாகின்றோம். இன்னும் ஒரு இந்த விஷயத்தினால 1 சாமுவேல் 24வது அதிகாரத்துல அவரோட தொங்கலாடையை வந்து வெட்டுனதுனால நடந்த விஷயங்கள் என்னென்ன, அவர் அவமானத்துக்கு உள்ளாக்கி இருக்கின்றார் அப்படின்றது உண்மைதான். ஆனா அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், தாவீது அது வழியாக செய்த விஷயம் என்ன அர்த்தம், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கின்றது. 1 சாமுவேல் 15வது அதிகாரத்துல 27ம் 28ம் நடந்த ஒரு நிகழ்வு வழியாக இதோட ஒரு அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கலாம். 1 சாமுவேல் 15ல 27 28ம் சாமுவேலுக்கும் சவுலுக்கும் நடந்த ஒரு சூழ்நிலை. சவுல் சாமுவேலோட தொங்கலாடை வந்து அவர் வெட்டுவார். அது வழியாக அவரோட வாசிங்க.
சாமுவேல் செல்ல திரும்பிய போது சவுல் அவரது ஆடையின் விளிம்பை பிடிக்க அது கிழிந்தது. அப்போது சாமுவேல், ஆண்டவர் இன்று இஸ்ரேல் அரசரை உம்மிடமிருந்து கிழித்து உம்மை விட சிறந்த உமக்கு நெருங்கியவன் ஒருவனுக்கு அதை தந்துவிட்டார். மேலும் இஸ்ரேலின் மாட்சி என்ன ஏமாற்ற மாட்டார். இஸ்ரேலின் மாட்சி ஏமாற்ற மாட்டார், மனம் மாறவும் மாட்டார். மனம் மாறுவதற்கு அவர் என்ன மனிதரா என்று அவரிடம் கூறினார். ஆமென்.
ஆமீன். மனம் மாற மாட்டார். அவர் வந்து அவரோட ராஜ்யம் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. தாவீது அந்த தொங்கலாடை வெட்டுவது வழியாக அவரோட ராஜ்யம் அவர்கிட்ட இருந்து, சவுல் கிட்ட இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். தாவீது செய்த செயல் வழியாக. ஆனா அது வந்து ஒரு ப்ரூஃப். அந்த தொங்கலாடை அப்படின்றது ஒரு ஆதாரம். என்னன்னா, அவர் வந்து இந்த ராஜாவை கொலை பண்ண வரல, அவரோட இருந்த, அவர் எப்படி சூழ்ச்சி வாய்ந்த மனிதராக இருந்தாரோ சவுல், அவரோடு இருந்த மக்கள் அவங்கள ஏமாத்தி கொண்டிருக்கின்றார் அப்படின்றது ஒரு வெளிப்படுத்துதலாக இருந்தது. ஏன்னா அது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அது ஒரு நல்ல ஒரு அவர் அழித்திருக்கலாம் சவுலை.
அப்புறம் என்ன பண்றாரு? 8வது வசனத்திலிருந்து 15 வரைக்கும் வாசித்தீங்கன்னா, கடைசியில என்ன செய்யறாரு அவரு? முழுமையா இப்ப வாசிக்க தேவையில்ல. அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த அந்த இது காட்டிட்டு எப்படி அழைக்கின்றார் தாவீதை. தாவீது வந்து சவுலை எப்படி அழைக்கின்றார்? எதிரியே அப்படின்னு நான் வந்து கூப்பிடல. அவர் அவமானப்படுத்தி பேசல. அவர் வந்து நல்ல ஆண்டவரே என் ராஜா அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதுக்கு அவருக்கு உரிய மரியாதையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, நான் வந்து உங்களுக்கு எதிராக நான் ஒன்றும் செய்யலை, உங்க எதிராக நான் ஒன்றும் செய்யலை, கடவுள் வந்து எனக்கு அவரு எனக்கு வந்து அந்த இது கொடுக்கட்டும். நம்ம மனிதர்களை வந்து கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்கலனாலும், மனிதருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கலனாலும், ஆண்டவர் வந்து அவங்களுக்காக ஒரு பதவி வழியாக கொடுத்த ஒரு மரியாதை நம்ம கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 13வது அதிகாரம் 1லிருந்து 4 வரைக்கும் வாசிச்சா கூட போதும், உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்றேன். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 13ல 1லிருந்து 4 வரைக்கும்.
ஆளும் அதிகாரம் உள்ளவர்களுக்கு எல்லாரும் பணிந்திருங்கள். ஏனெனில் கடவுளிடமிருந்து வராத அதிகாரம் எதுவும் இல்லை. இப்பொழுதுள்ள ஆட்சி பொறுப்புகளை கடவுளே ஏற்படுத்தினார். ஆகையால் அதிகாரத்தை எதிர்த்து நிற்போர் கடவுளின் ஏற்பாட்டையே எதிர்த்து நிற்கின்றனர். அவ்வாறு எதிர்ப்பவர்கள் தங்கள் மீது தண்டனை தீர்ப்பை தாங்களே வருவித்துக் கொள்கிறார்கள். நற்செயல் செய்வோர் ஆள்வோருக்கு அஞ்ச வேண்டியதில்லை. தீச்செயல் செய்வோரே அஞ்ச வேண்டும். அதிகாரிகளுக்கு அஞ்சாமல் நீங்கள் வாழ விரும்பினால் நன்மை செய்யுங்கள். அப்போது அவர்களிடமிருந்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். ஏனெனில் அவர்கள் உங்களுக்கு நன்மை செய்வதற்கென்றே கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட தொண்டர்கள். ஆனால் தீமை செய்தால் நீங்கள் அஞ்ச வேண்டியது இருக்கும். அவர்கள் கையில் தண்டிக்கும் அதிகாரம் இருக்கிறது. அது வீணாக அவர்களிடம் கொடுக்கப்படவில்லை. தீமை செய்வோர் மீது கடவுளின் தண்டனையை நிறைவேற்ற அவரே ஏற்படுத்திய தொண்டர்கள் அவர்கள். ஆமேன்.
ஆமென். சில நேரத்துல தீயோர் மீது பதிலாக அவங்க நன்மை செய்கின்றவர்களுக்கு எதிராகவே அவங்க வந்து செயல்பட வாய்ப்பு இருக்கு, சவுல் செய்தது போல். ஆனாலும் ஆண்டவர் வந்து என் நேர்மையை நிலைநாட்டுவார் அப்படின்றது நம்பிக்கை நம்ம வைக்க சொல்றாரு. உடனடியாக இல்லை அப்படின்னாலும் உரிய காலத்தில் அவர் நம்ம நேர்மையை வந்து நிலைநாட்டுவார் அப்படின்ற நம்பிக்கைக்கு நம்ம வருவதற்கு நீங்க தயார்னா ஆண்டவர் வந்து அதை செய்வார். நம்ம வந்து நம்ம நேர்மையை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. தாவீது வந்து சவுலை எப்படி அழைக்கின்றாருன்னு பாருங்க. ரொம்ப முக்கியமா என் ராஜா, என்னோட அப்பா, தகப்பனே அப்படின்ற வந்து தான் அழைக்கின்றார். ஸோ ஆண்டவர் வந்து எனக்கு வந்து ஒரு இதுவும் இல்லை, ஆண்டவர் வந்து நம்மளை வந்து தீர்ப்பளிக்கட்டும் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். சவுலோட ஆசை என்னவா இருந்தது? பெலிஸ்தியர்கள் வந்து தாவீதை அழிக்கணும், தாவீதோட இருக்க போர் வீரர்களே வந்து இவரை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் ஆசைப்படுறாரு. தாவீதை கொலை பண்ண பார்க்கிறார். ஆனா ஒண்ணுமே வந்து வந்து அவர் வெற்றியே கிடைக்கல. ஏன்னா ஆண்டவர் அவரோட இருந்தார். நேர்மையாக நம்ம கருணையோட நம்ம வந்து தாழ்ச்சியோட இருக்கும்போது ஆண்டவர் உறுதியா வந்து நமக்கு வந்து நம்மளோட இருப்பார், நம்மளை உதவி செய்வார், நம்ம நேர்மையை அவர் வந்து நிலைநாட்டுவார்.
முக்கியமா வந்து சவுல் தாவீது எப்படி வந்து இறக்கணும்னு நினைத்தாரோ, 18வது அதிகாரத்துல 17வது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. நம்ம எந்த விதத்துல மத்தவங்களுக்கு தீங்கு வரணும்னு நினைக்கிறோமோ, தீங்கு வரணும்னு நினைக்கிறது கூட கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம தீங்கு நம்ம மனசுல கூட வரக்கூடாது. 18வது அதிகாரத்துல 17வது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. நம்ம எப்படி வந்து தாவீது சவுலுக்கு, ஐ மீன் சவுல் தாவீதுக்கு தீங்கு வரணும்னு நினைத்தாரோ அதே மாதிரிதான் அவருக்கு அவர் அழிக்கப்படுகின்றார். 18வது அதிகாரத்துல 17வது வசனம் வாசிக்கிறீங்களா?
பின்பு சவுல், என் கை அவன் மேல் படாமல் பெலிஸ்தியர் கை அவன் மேல் படட்டும் என்று எண்ணி தாவீதை நோக்கி, இதோ என் மூத்த மகன் மோராபு, அவளை உனக்கு மணமுடித்து கொடுப்பேன். நீ மட்டும் வீரமுள்ளவனாக செயல்பட்டு ஆண்டவரின் படைகளை நடத்தி செல் என்றார். ஆமென்.
ஆமென். 1 சாமுவேல் 24வது அதிகாரத்துல 12ல இருந்து 15, 16 வரைக்கும் வாசிப்போம். வாசிக்கிறீங்களா? இன்னும் ஆழமான விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
உமக்கும் எனக்கும் ஆண்டவர் நடுவராக இருப்பாராக. என் பொருட்டு ஆண்டவரே உமக்கு நீதி வழங்கட்டும். ஆனால் உமக்கு எதிராக என் கை எழாது. முன்னோரின் வாய்மொழிக்கேற்ப தீயோனிடமிருந்தே தீமை பிறக்கும். ஆதலால் உம்மேல் நான் கை வைக்க மாட்டேன். இஸ்ரேலின் அரசர் யாரை தேடி புறப்பட்டார்? யாரை பின்தொடர்கிறீர்? ஒரு செத்த நாயை அன்றோ? ஒரு தொழு பூச்சியை அன்றோ? ஆண்டவர் நடுவராயிருந்து உமக்கும் எனக்கும் நீதி வழங்குவாராக. அவரே எனக்காக வழக்காடி உம் கையினின்று என்னை விடுவிப்பாராக என்றார். தாவீது இவ்வாறு சவுலிடம் பேசி முடித்த பின் சவுல், என் மகன் தாவீதே, இது உன் குரல்தானா என்று சொல்லி உரத்த குரலில் அழுதார்.
போதும்.
ஆமென்.
ஆமென். ஸோ நல்லா தெளிவாக பாருங்க. வாசிக்கும் போது நமக்கு தெரியுது எப்படி எவ்வளோ தாழ்ச்சியோட வந்து தாவீது வந்து அவர் பேசுறாரு. கடவுள் அவளோட இருந்தும் கடவுள் வந்து சவுலை வந்து தாவீதின் கரத்தில் கொடுத்தவர்கள் வந்து எப்படி பேசுவாங்க? ஆணவத்துல பேசுவாங்க. நான் என் கையில தான் இருந்துச்சு, நான் வந்து செஞ்சிருக்கலாம், உங்களை வந்து போக விட்டு என்னோட கருணை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அதுக்கு பதிலாக நான் என்ன, நான் ஒண்ணுமே கிடையாது. கோலியாத் வந்து தாவீதை பார்த்து சொன்னது, நான் என்ன நாயா அப்படின்னு என்னை வந்து கேவலமா வந்து பாக்குறிய நீ அப்படின்ற மாதிரி தாவீது கேட்கிறாரு. நாய் தான், நான் ஒண்ணுமே கிடையாது, சின்ன ரொம்ப இது ஒண்ணுமே கிடையாது, தூசி, ஆண்டவரோட உதவியில மட்டும்தான் நான் இந்த மாதிரி இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வெளிப்படுத்துகின்றார். தாழ்ச்சியோட அவர் வந்து செயல்படுகின்றார். அங்க வந்து ஆண்டவர் வந்து, ஆனா இவர் அப்பதான் வந்து சவுலுக்குள்ள ஒரு மனம் மாற்றம் வருகின்றது. அவர் உள்ளம் நொறுங்கி அவர் வந்து அழுக ஆரம்பிக்கிறார். நம்ம வந்து இந்த இதுக்கு போகும்போது, கன்ஃபெஷனுக்கு போகும்போது, பாவ சங்கீர்த்தனம் செய்யும் போது எந்த மனநிலைக்கு நம்ம மனநிலையில வந்து இந்த பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்கு நம்ம போறோம். உண்மையான ஒரு நம்ம ஆன்மாவை நம்ம சீர்தூக்கி பார்க்கிறோமா?
நம்ம பாவங்கள், ஆண்டவருக்கு எதிராக செய்த பாவத்திற்கு உண்மையான ஒரு வருந்துதலோட நம்ம வந்து போறோமா? அடிக்கடி நம்ம இந்த பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்கு போறோமா? ஆண்டவர் வந்து அந்த பாவத்தை நான் இனி ஆண்டவர் கிருபையால் நான் இனி செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல உள்ள வந்து ஒரு மன உறுதியை எடுத்து நம்ம வந்து செல்கின்றோமா? சவுலை போல் மனம் மாறுதலுக்கு நம்ம யாரு இங்க அவர் அழுகின்றார். அவர் வந்து சொல்றார், நான் தான் வந்து தவறு செய்திருக்கிறேன், நீ வந்து நல்லதுதான் செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு மனம் மாறுதலுக்கு வருகின்றார். ஆனா ஒரு முழுமையான ஒரு ஆழமான ஒரு விடுதலை அவருக்கு ஆனாலும் அப்ப கிடைக்கல. நம்ம எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் காலதாமதம் செய்யக்கூடாது. ஆண்டவர்கிட்ட அந்த மனம் மாறுதலுக்கு வந்து அந்த உண்மையான ஒரு அழுகையோட நம்ம செல்வதற்கு. அழுகின்றவர் பாக்கியவான். அவர் வந்து ஆண்டவரே நமக்கு வந்து ஆறுதல் தருவார். மத்தேயு 5வது அதிகாரத்துல மத்தேயு 5வது அதிகாரத்துல 4வது வசனத்தை எடுத்து வாசிப்பாருங்க. ஆண்டவரே உங்க நமக்கு ஆறுதல் தந்து நம்மளை வந்து மீட்பார். வாசிக்கிறீங்களா? மத்தேயு 5:4.
துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். ஆமென்.
ஆமீன். ஆண்டவரே வந்து நமக்கு அந்த ஆறுதல் தருவார். நம்ம உள்ளத்தை அர்ப்பணிப்போம், உள்ளத்தை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, பல சூழ்நிலையில் மற்றவங்களை பத்தி தவறாக பேசுவது, இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள், குருத்துவர்கள், கன்னியர்களை பற்றி தவறாக பேசுவது பல நேரத்தில் நான் செய்திருக்கின்றேன். உண்மையான ஒரு கன்ஃபெஷன், பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்கு நான் தவறு இருக்கின்றேன். பல நாட்களாச்சு நான் வந்து இந்த பாவ சங்கீர்த்தனம் உண்மையாக செய்து, நான் வந்து செய்து வந்து முழுமையாக செய்தும் பல நேரத்தில் பல நாட்கள் ஆச்சு. எங்களை மன்னியும், உம் ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை தூய்மையாக்கும், எங்களை விடுதலை தாரும் ஆண்டவரே. அனைத்து நேர்மையாக உங்க உள்ளத்துக்கு ஏற்றபடியாக நடக்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும். ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை தூய்மையாக்கும், எங்களை விடுதலை தாரும் ஆண்டவரே. தாழ்மையுள்ள மனிதர்களாக எங்களை மாற்றும். அப்போ நீங்க எங்களை நிலைநாட்டுவீர்கள் அப்படின்னு நாங்கள் நம்புகின்றோம். உங்களை ஏற்றபடியாக மக்களாக வாழும்போது நீங்கள் எங்கள் நீதியை நிலைநாட்டுவீர்கள் அப்படின்ற நம்புகின்றோம் ஆண்டவரே. ஆழமான ஒரு விசுவாசம், இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை, உங்க உரிய காலத்தில் நீங்க எங்கள் நீதியை நிலைநாட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகின்றோம், உறுதியாக நம்புகின்றோம். ரத்தத்தால் எங்களை கழுவி தூய்மையாக்கி விடுதலை தாரும் ஆண்டவரே. இந்த பல டவுட்ஸ், அந்த கேள்விகள் மனதில் வரும்போது, ஆனாலும் உங்க வார்த்தையை நம்பி நாங்கள் வந்து பயணம் செய்கின்ற மக்களாக எங்களை மாற்றும். இயேசுவே நன்றி, இயேசுவுக்கே புகழ். God bless you. Have a nice evening.